ஒரு சில இணையதளங்கள் மக்களின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றார்கள். பொய்யான செய்திகளை பரப்பி வருகின்றார்கள். உண்மையில் பத்திரிகை ஊடக தொழில் தர்மம் இருக்கின்றது. ஒரு செய்தி கிடைக்கின்ற பொழுது அதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை ஆராய்ந்து அதை அறிந்ததன் பின்னரே மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். பொய்யான செய்திகள் போடுவதனால் அல்லது ஒரு சில நபர்களின் அவர்களது தீய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தயவு செய்து பிழையான செய்திகளை கொண்டு செல்ல வேண்டாம். நான் யார் என்பது எனக்கும் தெரியும், எமது மக்களுக்கும் தெரியும், எனது நண்பர்களுக்கும் தெரியும். ஆனால் எனக்கு சேறு பூச வேண்டும் என்பதற்காக உங்கள் முகங்களில் கரியை பூசிக்கொள்ளாதீர்கள். எனது அமைச்சினூடாக பல்வேறு வேலைத்திட்டங்கள் நடைபெறுகின்றது. ஒரு சில வேலைத்திட்டங்களை நிறுத்த வேண்டும் என்பதற்கு பலர் கடந்த காலங்களில் பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதையும் தாண்டி பல்வேறு எதிர்ப்புகளின் மத்தியில் சில வாழ்வாதார திட்டங்கள் எமது மக்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிலர் நினைக்க நினைக்கக்கூடும், இந்த வாழ்வாதார திட்டமானது இந்த புதிய அரசு வந்ததன் பின்னர் தான் மேற்கொ ஆரம்பிக்கப்பட்டது என்று. பல எதிர்ப்புகளின் மத்தியில், பல சவால்களின் மத்தியில் கடந்த அரசு இருந்த காலத்திலேயே இந்த வேலை திட்டம், இந்த கொள்கை பிரகடனம் நான் செய்திருந்தேன். இன்று பல குடும்பங்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை ஓரளவுக்கேனும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த வேலை திட்டத்தினூடாக வந்திருக்கின்றார்கள். கடந்த வருடம் ஏறக்குறைய நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய்களில் எண்ணூற்றி அறுபது குடும்பங்கள் இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். இந்த வருடமும் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களில் ஐநூறு குடும்பங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா நூறு குடும்பங்கள் என்ற அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான பொருட்கள் உள்ளீடுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் என்னை தெரிந்தவர்களுக்கோ அல்லது எனது பொதுமக்களுக்கோ இந்த செய்தியை, இந்த மறுப்பு அறிவித்தலை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் ஒரு துளியேனும் எனக்கு இல்லை. அவர்கள் நன்கு அறிவார்கள். ஆனால் இந்த தீய நோக்கோடு செயற்படுகின்ற இந்த முகவரியற்ற இணையதளங்களுக்கு சரியான செய்தியை கொண்டு கொடுக்க வேண்டும். உண்மையில் நான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், ஒரு சில நபர்களின், ஒரு சில அரசியல்வாதிகளின் எலும்பு துண்டுக்காக உங்கள் ஊடக தர்மத்தை, ஊடக தொழில் தர்மத்தை மறந்து விடாதீர்கள். சரியான செய்தியை கொண்டு செல்லுங்கள். உங்களது நடவடிக்கைகளினால் எமது இனம் இன்னும் எத்தனையோ வருடங்கள் பின்னோக்கி தள்ளப்பட்டுவிடும். பல அபிவிருத்தி அல்லது பல முன்னேற்றகரமான நடவடிக்கைகளுக்கு உங்கள் இதே போன்ற பல செய்திகள் முட்டுக்கட்டையாக அமைகின்றது. ஆனால் நான் இந்த பிரசுரிக்கப்பட்ட இந்த செய்தியினால் நான் ஒரு துளியேனும் கலங்கமடையவில்லை, குழப்பமடையவில்லை. எனது வேலை திட்டத்தில் பின்னடைவும் வரப்போவதில்லை. ஆகவே என்னை பொறுத்த மட்டில் உங்களது செய்தி அல்லது உங்களது நடவடிக்கைகள் எந்த சந்தர்ப்பத்திலும் வெற்றி அளிக்காது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் எனக்கு சேறு பூச வேண்டும் அல்லது அதன் ஊடாக அதுதான் உங்களுக்கு சந்தோஷம் என்று சொன்னால் என்னிடம் நேரடியாக கேளுங்கள். அதற்கான விடயங்களை அதை எவ்வாறு நகர்த்த வேண்டும் என்ற ஆலோசனைகளை உங்களுக்கு தருகின்றேன். நான் வெறுமனே ஒரு அரசியல்வாதி அல்ல, அடிப்படையில் ஒரு சட்டத்தரணி. நீங்கள் செய் பிரசுரித்த இந்த செய்தியில் எத்தனை பிழைகள் விட்டிருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் சற்று உணர்ந்து கொள்ளுங்கள். இதன் பின்னர் அது தொடர்பில் சரியான விளக்கம் ஒன்று தருகின்றேன். அடிப்படையில் நீங்கள் விட்ட பிழை பிழையானது உங்கள் உண்மை, அதாவது செய்தியின் உண்மைத்தன்மை என்ன என்பதை ஆட்டம் காண செய்திருக்கின்றது. வடமராட்சி கிழக்கிலிருந்து என்னை தேடி வந்த ஒரு நபருக்கு, மாவீரர் குடும்பத்திற்கு, அவரிடம் மரணச் சான்றிதழை நீரியல் வள திணைக்களத்திடமிருந்து பெற்று வருமாறு நான் அனுப்பியதாகவும், அவ்வாறான ஒரு முட்டாள்தனமான ஒரு செய்தியை நான் சொன்னதாகவும் ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டது. உண்மையில் உங்களது இந்த நடவடிக்கை அல்லது இந்த சேறு பூசுகின்ற நடவடிக்கை ஒரு துளியேனும் உண்மை இல்லை என்பதை இதன் பின்னர் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த செய்தி தொடர்பில் பூரணமாக உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இதை கூறுகின்றேன். கடந்த மார்கழி மாதம் வடமராட்சி கிழக்கிலிருந்து ஒரு நபர் வந்த வந்திருந்தார். குறித்த நீங்கள் கூறிய காத்தலிங்கம் அண்ணாமலை. அவர் என்னிடம் நேரடியாக உரையாடிய பொழுது, அவர் ஒரு கடற்தொழில் செய்கின்ற ஒரு நபர், தனக்கு வாழ்வாதார உதவிக்காக வலைகளை தருமாறு கேட்டிருந்தார். உண்மையில் நான் அவரிடம் கூறிய ஒரு விடயம், கடல் மீன்பிடி என்பது எனது விடயதானம் அல்ல, நன்னீர் மீன்பிடி தான் எனது அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கடல் மீன்பிடி தொடர்பாக மீன்பிடி பணிப்பாளர் மீன்பிடி திணைக்களத்திடம் சில உதவிகள் இருக்கின்றன, மானிய அடிப்படையில் சில உதவிகள் வழங்குகின்றார்கள். ஆகவே யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற நீரியல் வள திணைக்களத்திடம் சென்று சில உதவிகளை பெறுங்கள், எனது சிபாரிசையும் குறித்த பணிப்பாளருக்கு நான் சொல்கின்றேன் என்று கூறியிருந்தேன். அதன் பின்னர் அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு கடிதத்தை என்னிடம் தந்திருந்தார். அப்பொழுது நான் பார்த்த அப்பொழுது நான் அந்த பூரணமாக வாசித்த பொழுது அதிலிருந்து ஒரு விடயத்தை அறியக்கூடியதாக இருந்தது. அவரது குடும்பம் ஒரு மாவீரர் குடும்பம். அவரது மகன் நெடுந்தீவில் சண்டையின் போது இறந்திருக்கின்றார். உண்மையில் நான் அவரிடம் கேட்டேன், என்னுடைய மாகாண எனது அமைச்சினூடாக மக்களுக்கான இவ்வாறான குடும்பங்களுக்கான வாழ்வாதார திட்டம் வழங்குகின்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த விண்ணப்பத்தை எனது கிராம அபிவிருத்தி திணைக்களத்துக்கு கொடுத்தீர்களா என்று கேட்ட பொழுது அது தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என்ற ஒரு செய்தியை கூறினார். அப்பொழுது நான் அவரிடம் கூறிய ஒரு விடயம், எனது கிராம அபிவிருத்தி திணைக்களத்தில் இதற்கான படிவம் இருக்கின்றது, மாவீரர் குடும்பங்களுக்கான விண்ணப்ப படிவம் இருக்கின்றது. அதை பெற்று பூர்ணப்படுத்தி உங்களது மாதர் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்கம் உங்களது கிராமத்தில் இருக்கின்ற அவர்களிடம் சிபாரிசை பெற்றுக் கொள்ளுங்கள். அதே நேரம் உங்களது கிராம சேவையாளரிடமும் உறுதிப்படுத்தி கொண்டு அந்த விண்ணப்ப படி விண்ணப்ப படிவத்தை எனது கிராம அபிவிருத்தி திணைக்களத்திடம் ஒப்படையுங்கள் என்று கூறினேன். அதன் பின்னர் என்னிடம் வாருங்கள், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தலா ஐம்பதினாயிரம் ரூபாய் வரையில் ஒதுக்கி ஒதுக்கீடு செய்து அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான என்ன தொழிலை செய்கின்றார்களோ அந்த தொழிலுக்கு ஊக்குவிப்பாக அதை வழங்கி கொண்டிருக்கின்றேன். ஆகவே அந்த திட்டத்தில் உங்களை உள்வாங்க முடியும் என்று கூறினேன். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த குறித்த நபர் இந்த செய்தியை கேட்டு கேட்டுவிட்டு ஓகே தான் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றேன் என்று கூறி கூறியதன் பின்னர் என்னிடம் தந்த அந்த கடிதத்தை கூடி திருப்பி தருமாறு கேட்டிருந்தார். தான் அந்த விண்ணப்ப படிவத்தை போட்டுவிட்டு வருகின்றேன் என்று அந்த கடிதமும் அவரிடம் திரும்ப பாரப்படுத்தினேன். ஆனால் அந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நபர் சாதாரண ஒரு பாமர மகன் என்று கூற முடியாது. மிகவும் தெளிவாக தனது செய்தியை பதிவு செய்திருக்கின்றார். மிகவும் நுட்பமாக, மிகவும் குறிப்பாக இந்த இணையதளங்கள் தங்களுக்கு தேவையான செய்தியை சரியாக எடுத்து தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இவ்வளவு தெளிவாக கதைக்கின்ற ஒரு நபர், அந்த நபரிடம் நான் நீரியல் வள திணைக்களத்திடமிருந்து மரணச் சான்றிதழை பெற்று வாருங்கள் என்று கூறியிருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலேயே அந்த நீரியல் வள திணைக்களம் மரணச் சான்றிதழ் வழங்காது, அவர்களால் வழங்க முடியாது என்ற செய்தியை என்னிடம் கூறியிருக்கலாம். ஆகவே ஒரு துளியேனும் நான் அவ்வாறு அந்த மரணச் சான்றிதழை அவரிடம் இருந்து பெற்று வாருங்கள் என்று, அதாவது நீரியல் வள திணைக்களத்திடமிருந்து பெற்று வாருங்கள் என்று கூறவில்லை. உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்ல வேண்டாம். தயவு செய்து குறிப்பிட்ட நபர், நீங்கள் ஒரு மாவீரர் குடும்பம், இந்த மாவீரர்களின் தியாகத்தை தயவு செய்து யாரிடமும் வித்து விடாதீர்கள். கஷ்டங்கள் இருக்க முடியும். ஆகவே இருக்கின்ற நிதியை கொண்டு பலருக்கு உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. படிப்படியாக கட்டங்கட்டமாக அந்த வேலை திட்டங்கள் நடைபெறுகின்றது. ஆனால் இதுவரை காலமும் இருந்து நல்ல தியாகம் செய்த எங்களுடைய இளைஞர்களின் உன்னத தன்மையை கெடுத்து விடாதீர்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறுகின்ற விடயம், இது வேண்டு வேண்டுமென்று திரிவுபடுத்தப்பட்டு எனக்கு எதிராக சேறு பூசுகின்ற நடவடிக்கை தான் இந்த செய்தி. ஆனால் இதையிட்டு நான் ஒரு துளியேனும் கலங்கப்படவோ அல்லது வேதனைப்படவோ போவதில்லை. இன்னும் முழு வீச்சாக என்னுடைய வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆனால் எனக்கு வேதனை அளிக்கின்ற ஒரு செய்தி, இந்த குறிப்பிட்ட நபர் ஒரு மாவீர குடும்பமாக இருந்தும் தனது மகனின் தியாகத்தை உணராதவராக செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஏன் அந்த இவ்வாறான உங்களது மகன் உங்களது மகனின் தியாகம் அறியாதவர்களாக ஏனைய ஒரு சில அற்பத்தனமான இணையதளங்களுக்கு நீங்கள் விலை போயிருக்கின்றீர்கள். ஆகவே அவ்வாறான செய் ஒரு தீய அல்லது இவ்வாறான செயல்களில் தயவு செய்து இறங்க வேண்டாம். இது உங்களுக்குத்தான் பாதகம். எமது இளைஞர்களின் தியாகங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடிய ஒரு விடயம். ஆகவே இதை மறந்து விடுங்கள். இவ்வாறான செயற்பாடுகளை தயவு செய்து மேற்கொள்ளாதீர்கள். இது தவிர குறிப்பிட்ட காத்தலிங்கம் அண்ணா அண்ணாமலை என்ற நபர் வடமராட்சி கிழக்கிலும் தற்பொழுது இல்லை, மத்திரியானில் இல்லை. அவர் இருக்கின்ற இடம் பருத்தித்துறை. உங்களை விட கஷ்டப்பட்ட எழும்பி நடக்க முடியாத எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றார்கள். தயவு செய்து அவர்களை முன்னுரிமைப்படுத்த வேண்டும். அவர்களுக்குத்தான் முன்னுரிமையாக கொடுக்க வேண்டும். எத்தனையோ எமது இளைஞர்கள் எழும்பி நடக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள், படுத்த படுக்கையில் இருக்கின்றார்கள். அந்த படுத்த படுக்கையில் இருக்கின்றவர்களுக்கு எவ்வளவு பராமரிப்பு தேவை என்பதை நீங்கள் யாவரும் அறிவீர்கள். எத்தனையோ தங்கைமார் தங்கள் கல்வியை தியாகம் செய்துவிட்டு தங்களது அண்ணன்மாருக்கு அருகிலிருந்து சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள், பராமரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது தெரியவில்லை என்றால் தயவு செய்து என்னோடு வாருங்கள். எனது உத்தியோகத்தர்களை நிறுத்திவிட்டு நான் உங்களை அழைத்து செல்கின்றேன். எத்தனையோ கிராமங்கள் இருக்கின்றன. குறிப்பாக முல்லைத்தீவு கிராமத்தில் புதுக்குடியிருப்பு, சுதந்திரபுரம் போன்ற அயல் கிராமங்களில் சென்று பார்த்து, கைவேலி போன்ற இடங்களுக்கு சென்றால் உங்களுக்கு தெரியும் எத்தனை எமது எமது இளைஞர்கள் எத்தனை பேர் எழும்பி நடக்க முடியாத அளவில் வீடுகளில் முடங்கி கிடக்கின்றார்கள் என்று. ஆகவே இந்த சின்ன அற்பத்தனமான சில அரசியல்வாதிகளின் அல்லது சில அமைச்சர்களின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத நபர்கள் மட்டில் வேதனையாக இருக்கின்றது. உங்களது செயற்பாடு செயற்பாடுகளின் மட்டில் வேதனையாக இருக்கின்றது. இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் எமது மக்கள், எமது இனம் நல்ல நிலைக்கு வ வர வேண்டும் என்று சொன்னால், அடுத்த ஒரு சந்ததி சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று சொன்னால், எமது கடந்த கால இழப்புகளுக்கு அர்த்தம் தேட வேண்டும் என்று சொன்னால், இந்த குறுகிய வட்டத்திற்குள் இருந்து விலகி வெளியில் வந்து எமது இனம் சார்ந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு கைகோருங்கள். ஏன் இவ்வாறான உங்களது சுயநல அரசியலினால் எவ்வளவு பின்னடைவுகள் எமது இனத்துக்கு வரப்போகின்றது, வந்து கொண்டிருக்கின்றது என்பதை பாருங்கள். நாங்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக எமது இனம் என்ற ரீதியில் நாங்கள் எங்காவது குரல் கொடுத்திருக்கின்றோமா? ஒரு சாரார் அவ்வாறான விடயங்களுக்கு குரல் கொடுக்கின்ற பொழுது இன்னொரு சாரார் அதற்கு எதிராக உள்ளிருந்து புறமுதுகு காட்டுகின்ற நபர்களாகவும் முதுகில் குத்துகின்ற நபர்களாகவும் தான் செயற்பட்டிருக்கின்றார்கள். இதனால் தான் இவ்வளவு பின்னடைவுகளும் கடந்த காலத்தில் வந்திருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் எனது மக்களிடமல்ல, இந்த தீய நோக்கோடு செயற்படுகின்ற ஒரு சில அற்பத்தனமான அரசியல்வாதிகளுக்கும் நீங்கள் நகர்த்துகின்ற இந்த இணையதளங்களுக்கும் எனது கண்டனத்தை தெரிவிப்பதோடு உண்மை செய்தியை பரப்புங்கள். நான் பிழைவிட்டிருந்தால் அந்த செய்தியையும் தெரியப்படுத்துங்கள், அதை உறுதிப்படுத்தி கொண்டு தெரியப்படுத்துங்கள். சரியாயின் சரி என்றும் பிழை என்றால் பிழை என்று அந்த செய் அந்த அந்த விடயத்தை மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள். ஆகவே அடிப்படையில் நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு சட்டத்தரணி. அந்த விடயத்தையும் உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு சேறு பூச வேண்டும் என்று நீங்கள் ஏற்படுத்திய இந்த வலை எவ்வாறு உங்களுக்கு மாறி வருகின்றது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். எமது அறிவு, எமது நடவடிக்கைகள், எமது செயற்பாடுகள் அடுத்தவரை வாழ வாழ வைக்க வேண்டுமே ஒழிய அதை அழிப்பதாக அல்லது அதற்கு குந்தகம் விளைவிப்பதாக அவரை பாழ்கிணற்றில் தள்ளுவதாக அமைந்துவிடக்கூடாது. ஆகவே சிந்தித்து சிந்தித்து செயற்படுங்கள். எமது எதிர்கால சந்ததியாவது நல்ல நிலைக்கு முன்னேறுவார்கள். இல்லை என்று சொன்னால் இன்னும் எத்தனையோ வருடத்துக்கு பின்னரும் பின்னரும் எமது இவ்வாறான எமது இனம் சார்ந்த விடுதலையை அடைய முடியாமல், கடந்த கால இழப்புகளுக்கு அர்த்தம் தேட முடியாமல், அவர் அவர்களது கனவுகளுக்கு அர்த்தம் தேட முடியாமல் இன்னும் எமது அடுத்த சந்ததி வாழப்போகின்றது. எது எவ்வாறு இருப்பினும் இந்த செய்தியினால் நான் கலங்கப்படுவேன் என்று நீங்கள் நினைத்துவிட வேண்டாம். எனக்கு சேறு பூச வேண்டும் என்று சொன்னால் என்னிடமே நேரடியாக அதற்கான ஆலோசனை பெறுங்கள், தருகின்றேன். நீங்கள் அதுதான் உங்களுக்கு சந்தோஷம் என்று சொன்னால் அதற்கு ஏற்றால் போல் உங்களுக்கு செய்தியை தருகின்றேன், செய்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களது இந்த அற்பத்தனமான நடவடிக்கைகள் அல்லது நீங்கள் உண்மையாகவே தொழிற்தர்மம் தெரிந்த ஒரு இணையதளம் என்று சொன்னால் நேரடியாக உங்கள் முகங்களை காட்டுங்கள். பல்வேறு விடயங்களை உங்களுக்கு சொல்கின்றேன். உண்மையான செய்தி என்ன என்பதை உங்களுக்கு காட்டுகின்றேன். எந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை காட்டுகின்றேன். சிலரின் அற்பத்தனமான சுயநலத்திற்காக உங்களது தொழில் தர்மத்தை மறந்து சேறு பூசுகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம். உங்களது இணையதளத்தை பார்க்கின்ற பொழுது ஏதாவது ஒரு நல்ல செய்தி இருக்கின்றதா என்பதை பாருங்கள். எங்கு பார்த்தாலும் அந்த செய்தி அல்ல, அதாவது ஒரு ஒரு செய்தி என்பது சரியாக அந்த எழுதப்பட வேண்டும், கொண்டு செல்லப்பட வேண்டும். ஆனால் உங்களது இணையதளத்தில் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற விடயங்கள் அனைத்தும் ஒரு எந்த விதத்திலும் ஒரு ஆக்கபூர்வமான எமது மக்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கின்ற விடயமாக தெரியவில்லை. எல்லாம் அந்த புறமுதுகு அந்த புறமுதுகில் குத்துகின்ற அல்லது குற்றம் சுமத்துகின்ற உங்களது செய்தியை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், சரியாக ஒரு நல்ல மனநிலையிலிருந்து நீங்கள் அதை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த செய்தியினால் நீங்களே வேதனைப்படுவீர்கள். ஆகவே இதிலிருந்து வெளியில் வாருங்கள். இவ்வாறான பிழையான செய்திகளை கொண்டு செல்ல வேண்டாம். உண்மையில் பிழை நடக்கும் என்று சொன்னால் அந்த செய்தியை கொண்டு செல்லுங்கள் என்ற கோரிக்கையை உங்களுக்கு வைக்கின்றேன். உங்களது இந்த ஊடக ஊடகத்தின் ஊடாக அடுத்தவர்கள் அடு எமது அடுத்த சந்ததி நல்ல நிலை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக உங்களது ஊடகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் மேலும் ஒரு செய்தியை கூற விரும்புகின்றேன். இந்த குறித்த காத்தலிங்கம் அண்ணா அண்ணாமலை என்ற நபர், இன்னும் உங்களது விண்ணப்ப படிவத்தை நீங்கள் போடவில்லை. அந்த விடயங்களில் நீங்கள் ஏனைய நபர்களுக்கு பின்னால் திரிந்து அல்லது அவர்கள் தருகின்ற சில சில சலுகைகளுக்கு நீங்கள் அடிபணிய வேண்டாம். உங்களது பிள்ளைகளின் தியாகங்களை விட்டு விட்டுவிட வேண்டாம். உழைத்து வாழ வேண்டும். இந்த அவர்களது வலைக்குள் நீங்கள் தானாக சென்று விழுந்திருக்கின்றீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு உங்கள் நீங்களே வேதனைப்படுவீர்கள். அந்த கடந்த வருடம் இறுதியில் நானும் நீங்களும் கதைத்த விடயம் என்ன என்பது நாம் இருவருக்கும் தான் தெரியும். ஆனால் அதை அந்த விடயத்தை மறந்து வெளியில் சென்று இவ்வாறான செய்திகளை பரப்பியிருக்கின்றதை இட்டு பார்க்கின்ற பொழுது நீங்கள் ஒரு வயதில் முதிர்ந்தவர், ஏன் இந்த இவ்வாறான ஒரு பொய்யான செய்தியை ஏன் சொன்னீர்கள் என்றுதான் எனக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதற்கு பின்னால் என்ன இருக்கின்றது அல்லது நீங்கள் எதற்காக இவ்வாறு சொன்னீர்கள் என்று நான் அறிய விரும்பவில்லை. அது எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் உங்களிடம் நான் கூறுகின்ற விடயம், உண்மையில் உங்களது அந்த விண்ணப்ப படிவம் போட்டிருந்தால் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் இன்னும் போடவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆகவே அந்த ஒழுங்கான படிமுறையில் அந்த விடயத்திற்கு வாருங்கள். ஏனைய நபர்கள் உதவி செய்யாவிட்டால் நான் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன். எந்த ஒரு இடத்திலும் எமது மாவீரர் குடும்பங்களோ அல்லது புனர்வாழ்வு பெற்ற போராளிகளோ அவர்களை அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள் என்று சொன்னால் முதலில் குரல் கொடுக்கின்ற, முதல் உதவி செய்கின்ற நபராக நான் இருக்க வேண்டும் என்று என்பதுதான் எனது நோக்கம். எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இதுவரையும் எமது இனத்திற்காக தியாகம் செய்தவர்களுக்காக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் ஒட்டுமொத்தத்தில் செய்யவில்லை, செய்வதற்கு நினைக்கவும் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் கடந்த காலத்தில் அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள், அவர்கள் படுகின்ற வேதனை என்ன என்பதை நேரடியாக கண்டதன் பின்புதான் நான் அதில் இறங்கியிருக்கிறேன். முற்று முழுதாக இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்ற வெறுமனே இந்த கதிரைகளிலிருந்து அலுவலகத்திற்குள் இருந்து வேலை செய்ய வேண்டும் என்ப என்பதல்ல. நீங்கள் எனது செய்தி அல்லது எனது முகநூலுக்கு சென்றிருந்தால் உங்களுக்கு தெரியும் எத்தனை கிராமங்களில் எத்தனை கிராமங்களுக்கு அடிமட்டத்திற்கு இறங்கி இந்த வேலைகளை செய்வதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் என்று. ஆகவே முடிந்தால் நீங்கள் உதவி செய்ய தேவையில்லை. இவ்வாறான நபர்கள் உங்களிடமிருந்து நான் எந்தவித உதவியையும் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் பாராட்ட வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் முடிந்தால் பொய்யான செய்திகளை நீங்கள் போடாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். சரியான செய்தியை கொண்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.